நான் தான் வீட்ல இருந்து எங்கேயாச்சும் போகணும்னு சொன்னேன். அவர் கூட்டிட்டு வந்தாரு, அவ்வளவுதான்.
என்ன கதை சொல்றியா? இதுக்கு மேலே நான் உன்னை நம்புவேன்னு நினைக்கிறியா? அப்படியே நீ சொல்றது உண்மையா இருந்தாலும் அந்த நாய் எங்கிட்டுல வந்து சொல்லி இருக்கணும். உன்னை கூட்டிட்டு ஓடி இருக்க கூடாது. இந்த பார், ஏற்கனவே ஊர் முழுக்க அசிங்கப்பட்டாச்சு. போலீஸ் ஸ்டேஷன்ல வேற அது வேண்டான்னு கம்முன்னு இருக்க. இவன் என்னடா கேன மாதிரி பேசிட்டு இருக்கானே, நாம ஒரு கதை சொல்லலான்னு நினைக்காத. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஒழுங்கா கிளம்பி வா. ஊருக்கு போய் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். ம், புரியுதா?
அம்மா என்ன பேசுறது? ஹலோ அம்மா.
என்னப்பா?
யோ நீ உள்ள போய் என்னாச்சுன்னு பாரியா.
சார்,
அப்பாவும் பொண்ணு உள்ள போய் அரை மணி நேரம் ஆச்சு.
சரிங்க சார்.
தம்பி நீ அங்க போய் உட்காரு.
சார், சரி சார்.
சார், இந்த ஃபைலா சார்?
ஆ, இதாம்மா. அப்புறம் மேலே இருக்க அதையும் எடு.
இந்த எடுக்கிறேன்.
ஆ,
இந்தாங்க சார், பாருங்க.
ஆ, நீ வச்சிரு, நான் பார்த்துக்கிறேன்.
ம், ஓகே சார்.
மேடம், தண்ணி கிடைக்கும்?
ஆ, ஆ, தரேன்ப்பா. இந்தாப்பா.
தேங்க்ஸுங்க.
ம், ஓகே.
ஏய், உன்கிட்ட எல்லாம் தோத்து போக மாட்டேன்டா. நாளைக்கு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், அப்புறம் இருக்குடா அவளுக்கு.
டேய், உன் கூட கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு தான் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேலேயும் அதை நடக்காம பார்த்துக்க எனக்கு தெரியும். நிலா எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா உனக்கு கிடைக்க விட மாட்டேன்.
என்னடா சொன்ன?
ஏய், என்ன அங்க சத்தம்?
இங்க பாருங்க சார்.
வாங்க இங்க.
என் பொண்ணு நான் கூட்டு போறேன் சார்.
நீ என்னம்மா சொல்ற?
அங்க போய் கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ல சொல்லுங்க சார். அப்பதான் நான் போவேன்.
அது எப்படி? அது எப்படி கல்யாணம் நடக்காதுன்னா அது எப்படி?
இருங்க இருங்க நிலா, குழந்தைக்கு சொல்ற மாதிரி இவ்வளவு நேரம் உனக்கு எடுத்து சொன்னேன். திரும்ப திரும்ப அதே சொன்னா என்னமா அர்த்தம்? முதல்ல ஊருக்கு போலாம், அப்புறம் பேசிக்கலாம்னு நான் சொன்னா இல்லையா?
நிலா, அப்பாக்கு பிபி இருக்குன்னு தெரியும்ல? ராத்திரியில இருந்து தூங்காம ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கோம். அப்பாவை கஷ்டப்படுத்தாத, கிளம்பி வா.